இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் நஞ்சில்லா மூலப்பொருட்களால் தயாரிக்கப்பட்ட பதம் இனிப்புகள். எங்களது இனிப்புகளை நீங்கள் உண்டு மகிழ அழைக்கவும் double nine four zero five four five one double two.
Sekkizhar பெருமான் திருத்தொண்டர் தொகையை மூலமாக வைத்துக்கொண்டு வழிநூலாக பெரிய புராணத்தை செய்கிறார். அப்படி அவர் சொல்கிற போது திருவாரூரினுடைய பெருமையாக சுந்தரமூர்த்தி சாமியினுடைய வரலாற்றை சொல்லி முடித்த பிறகு அவர் தொடங்கிய அந்த அந்த சொற்களிலிருந்தே தன்னுடைய கதையை தொடங்குகிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எப்படி செய்தார் என்றால், தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாடி அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் என்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் அறுபது பேரை சொல்லியிருப்பார். ஏன்னா அவர் சொன்ன அவர் அவர் காலத்தில் அவர் வந்து எட்டாம் நூற்றாண்டு, அவருக்கு பின்னாடி வந்த சில பேர் தான் அறுபத்தி மூன்று பேராக பெரிய புராணத்து ஆசிரியர் சேக்கிழார் சொல்லியிருப்பார். இதில் அவர் முதல்ல சொல்கிறது தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னா என்ன அப்படின்னா, தில்லை என்பது என்ன? இன்றைக்கு நம்ம சிதம்பரத்தை தில்லை என்கிறோம். சைவர்களுக்கு கோவில் என்றால் தில்லை, வைணவர்களுக்கு கோயில் என்றால் திருவரங்கம். இந்த தில்லையிலே வாழுகின்ற அந்தணர்கள் தங்களுடைய கடமைகளில் தவறாது மூன்று வகையான யாகங்களை செய்து அறநெறிகளை கடைபிடித்து ரிக் யஜூர் சாமம் அதர்வணம் என்ற வேதங்களை ஓதிக்கொண்டு ஒரு சைவத்தினுடைய தலமாகவே அது விளங்கியது. அப்படிப்பட்ட பெருமையுடைய அந்த ஊர், அந்த ஊரிலே தான் பிற்காலத்திலே வந்த சோழர்களில் ஆதித்த கரிகாலன் பொய் பொன்வேய்ந்து கொடுத்தான் அந்த உள்ளே இருக்கக்கூடிய கருவறை கோயிலுக்கு. அங்குதான் எம்பெருமான் மூவகை வடிவங்களிலும் காட்சி தருகிறார். அதில் சிதம்பர ரகசியம் என்று சொல்லக்கூடிய ஆகாய வடிவமாகவும் காட்சி தருகிற இடம் அந்த இடம்தான். அப்படிப்பட்ட ஊரிலே அறநெறி தவறாது ஒழுக்கமும் தானமும் தர்மமும் கொண்டவர்களாக வாழ்ந்து வந்த சிவனடியார்கள் கூட்டம்தான் தில்லைவாழ் அந்தணர்கள். அந்த தில்லைவாழ் அந்தணர்களை பாடி அவர்களுடைய பெருமையை சொல்லி கொண்டுதான் நான் இந்த கதையை தொடங்குகிறேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லுகின்றார். அப்படி அவர் சொன்ன செய்தியை அப்படியே எடுத்து வைத்து கொண்டு சிதம்பரத்தினுடைய அந்த தில்லை மா மாநகரனுடைய அழகினை பெரிய புராண ஆசிரியராகிய சேக்கிழார் எடுத்துரைக்கிறார். இதோடு செய்திகள் தொடங்குகின்றன. கதையினுடைய முதல் தொடக்கமே இவர்களை வணங்கிவிட்டு நான் என்னுடைய இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய கதையை சொல்லப் போகிறேன் என்று சேக்கிழார் சொல்ல, அதற்கு முதல் நூலாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தந்த செய்திதான் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன் என்கின்ற வார்த்தை. இதோ அந்த பாடலையும் கேளுங்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் முதலில் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன் என்கின்ற அவர்களுடைய கதையோடு நாம் தொடங்குவோம்.
தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேல்.